அனைவருக்கும் வணக்கம். நவகிரக தலைவனான சூரிய பகவான் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்று கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியானார். சூரியன் ஆட்சி அதிபதியாக சிம்ம சிம்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பத்தி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே கும்பராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சூரிய பகவான் தற்பொழுது கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்று பெயர்ச்சியானார். அதோடு சிம்ம ராசியில் ஏற்கனவே சஞ்சரித்து வரக்கூடிய சுக்கிரன் புதன் பகவானுடன் சேர்ந்து சஞ்சரிக்க உள்ளதால் மூன்று கிரகங்களின் சேர்க்கையும் ஏற்படவிருக்கின்றது. சூரிய பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு மாத காலம் சஞ்சாரம் செய்யக்கூடியவர். இவர் தனது சொந்த ராசியான சிம்ம ராசியில் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி முதல் ஆட்சி அதிபதியாக சஞ்சாரம் செய்கிறார். அது மட்டுமில்லாமல் சிம்மத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் புதன் உடன் சூரியன் சேர்ந்து மூன்று கிரக சேர்க்கையும் ஏற்படவிருக்கின்றது. ஜோதிடத்தின்படி ஆவணி மாதம் மிக மிக முக்கியமானதாகும். ஏனெனில் நவ கிரகங்களின் அரசனான சூரிய பகவான் ஆட்சி பெற்று சிம்மத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். அதோடு புதனுடன் சேர்ந்து புத ஆதித்ய யோகமும் சுக்கிரனுடன் சேர்ந்து சுக்கிராதித்ய யோகத்தையும் உருவாக்குகின்றது. அதோடு இந்த மூன்று கிரக சேர்க்கை யோகமும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தவிருக்கின்றது. கும்ப ராசியை பொறுத்தவரை பொருளாதாரத்தினை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு இருக்கும். எச்சரிக்கையாக செயலாற்ற வேண்டும். சுப காரியங்கள் நடைபெறுவதில் தடைகள் உண்டாகலாம். திருமண முயற்சிகளில் அவ்வப்பொழுது தாமதம் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரியும் சூழ்நிலை உண்டாகலாம். அதனால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவது நன்மையை தரும். புதிதாக வீடு வாங்கும் யோகம் ஒரு சிலருக்கு உண்டாகும். எந்த ஒரு முடிவுகளையும் அவசரப்படாமல் நிதானமாக எடுப்பது நன்மையை தரும். வேலையை பொறுத்தவரை சாதகமான சூழ்நிலையே நிலவுகிறது. எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைப்பது சிரமமாகவே இருக்கலாம். அதே சமயம் வீண் பழிக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பது சற்று கடினமாக இருக்கும். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய போட்டிகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகும். ஒரு சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய தொழிலில் கவனம் தேவை. நிதானமாக முடிவெடுக்க வேண்டும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பில்லை. அரசு தொடர்பான விஷயத்திலும் சாதகமான சூழல் நிலவுகின்றது. காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும்.
எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ராகு பகவான் சாதகமாக இருப்பதால் முன்னேற்றத்திற்கு தடை இருக்காது. புதிய பொருட்களின் சேர்க்கையும் உண்டாகும். ஒரு சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆனாலும் குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவது மாதத்தின் பிற்பகுதியில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். பிள்ளைகள் வகையில் பெருமை சேரும். உறவினர்கள் வருகையும் அவர்களால் உதவியும் கிடைக்கும். ஆனாலும் மாத கடைசியில் அவர்களில் ஒரு சிலரால் பிரச்சனைகள் ஏற்படலாம் என்பதால் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தை முடி அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகளை தவிர்த்து விடுங்கள். ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பும் உண்டாகும். உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். கூடுமான வரை உங்கள் பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்துங்கள். உயர் அதிகாரிகளுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். தொழில் வியாபாரம் சுமாராக தான் இருக்கும். போட்டிகளும் அதிகரிக்கும். சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்களும் மேற்கொள்ள நேரிடும். புதிய முயற்சிகளை இந்த மாதத்தில் மேற்கொள்ள வேண்டாம். அரசாங்க காரியங்கள் தாமதமாக முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தில் இருக்கின்ற அனைவரையும் அனுசரித்து போவது நல்லது. மாத பிற்பகுதியில் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு உற்சாகத்தை கொடுக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் தங்கள் பொறுப்புகளில் மிகவும் கவனமாக இருப்பதும் அவசியம். அடுத்ததாக பாதம் மூன்று நான்கு அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டும். சூரியனால் உங்கள் வேலைகளில் வேகம் இருக்கும். எந்த ஒன்றிலும் நிதானம் இல்லாமல் போகலாம். உத்தியோகத்தில் இருக்கும் ஒரு சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படலாம். குடும்பத்திற்கும் உங்களுக்கும் ஒரு இடைவெளி உண்டாகும். சுக்கிரன் களத்திரஸ்தானத்திலேயே சஞ்சரிப்பதால் எதிர்ப்பாளினரால் உங்கள் செயல் மாறலாம். தேவையில்லாத பிரச்சனை உருவாக வாய்ப்பிருப்பதால் எச்சரிக்கை அவசியம். குடும்பத்தினருடன் இணக்கம் உண்டாகும். குரு பகவானின் பார்வையால் உங்களை பயமுறுத்தி கொண்டிருந்த நோய்கள் விலகும். நீங்கள் செய்து வரக்கூடிய தொழிலில் ஏற்பட்ட தடையும் விலகும். வேலைக்காக முயற்சிப்பவர்களுக்கு தகுதிக்குரிய வேலையும் கிடைக்கும். ஒன்பதாம் பார்வை விரயஸ்தானத்திற்கு ஏற்படுவதால் புதிய இடம் வாங்குவது, வாகனம் வாங்குவது, நகை வாங்குவது என்று செலவு அதிகரிக்கலாம். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சர்ப கிரகங்கள் சஞ்சரிப்பதால் உன் உறவுகளை அனுசரித்து போவது நல்லது. விவசாயிகளுக்கு உழைப்பு அதிகரிக்கும். புதன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய முயற்சிகள் பலிதமாகும். இடம் வீடு வாங்குவீர்கள். புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும்.
மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். மேலும் சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் நான்கு, அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, செப்டம்பர் எட்டு மற்றும் ஒன்பது. அடுத்ததாக சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாகும். ராகு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்திற்குள் ஏதாகிலும் ஒரு குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். உங்கள் வார்த்தைகளால் பிரச்சனைகள் உருவாகும் என்பதால் பேச்சில் நிதானம் தேவை. கேது பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வருவதால் தொடர்ந்து அல்லல்களுக்கு ஆளாகி வரும் உங்களுக்கு குருவின் பார்வை அவற்றிலிருந்து மாற்றத்தை உண்டாக்கும். உங்கள் திறமை உண்டா வெளிப்படும். தொழில் ஸ்தானத்திற்கும் குருவின் பார்வை உண்டாவதால் தொழிலில் இருந்த தடை விலகி முன்னேற்றம் உண்டாகும். இந்த நிலையில் சூரிய பகவானால் வேலைகளில் டென்ஷன் அதிகரிக்கலாம். மனதில் எதுவாக இருந்தாலும் ஒரு சிந்தனை ஏற்பட்டு உங்களை குழப்பமடைய வைக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நெருக்கடிகள் அதிகரிக்கலாம். ஒரு சிலருக்கு தேவையற்ற இடமாற்றம் ஏற்படும். இந்த நேரத்தில் சுக்கிரனின் சஞ்சாரத்தினால் எதிர்ப்பாளினரால் குடும்பத்திற்குள் குழப்பம், வேலையில் கவனமின்மை என்ற நிலையும் உருவாகும். புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் இழுபறியாக இருந்த வேலைகள் பத்திரப்பதிவு முடியலாம். நினைத்த வேலைகளை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். தம்பதிகள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவது மிகவும் அவசியம். சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் ஐந்து, அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு, முப்பத்தி ஒன்று, செப்டம்பர் நான்கு மற்றும் பதிமூணு. அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மூன்று பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதனால் நட்புகளுடன் மோதல், தாய்வழி உறவுகளுடன் சங்கடம் என்ற நிலை உருவாகும் என்றாலும் குருவின் பார்வை அஷ்டம ஜீவன விரயஸ்தனங்களுக்கு உண்டாவதால் உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். உடலில் ஏற்பட்ட சங்கடமும் விலகும். எதிர் எதிர்த்து செய்து சதிகளிலிருந்து வெளிவருவீர்கள். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி குறையும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். தொழில் வியாபாரம் லாபம் அடையும். பெண்களுக்கு உடல் நிலையும் மனநிலையும் முன்னேற்றம் அடையும். வாழ்க்கை துணைக்கு இருந்த பாதிப்பு விலகும். புதிய சொத்து, வாகனம் என்ற விருப்பங்களும் நிறைவேறும். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். செவ்வாய் பகவானால் விவசாயிகளுக்கு எதிர்பார்ப்பு இழுபறியாகலாம். நெருக்கடி அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு விரும்பாத இடமாற்றமும் ஏற்படலாம். ஆசிரியர்களின் தீவிர கண்காணிப்பால் மாணவர்கள் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். ராகு சுக்கிரன் சஞ்சாரத்தினால் குடும்பத்தினரை அனுசரித்து போவதுடன் எதிர்ப்பாளினர் நட்பில் கவனமாக இருப்பது நல்லது. வெளிநாட்டிற்கு செல்பவர்கள் அங்குள்ள நிலையை நன்றாக அறிந்து கொண்டு போவதும் அவசியம். சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் ஆறு, அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு, முப்பது, செப்டம்பர் மூன்று, எட்டு மற்றும் பனிரெண்டு. மேலும் கும்பராசியை பொறுத்தவரை இந்த ஆவணி மாதத்தில் பொருளாதாரத்தினை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும் என்றாலும் சுப காரியங்கள் நடைபெறுவதில் தடைகள் உண்டாகலாம். திருமண முயற்சிகளில் தாமதமும் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரியும் சூழ்நிலை உண்டாகலாம். அதனால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவது நல்லது.
எந்த ஒரு முடிவுகளையும் அவசரப்படாமல் நிதானமாக இருக்க வேண்டும். வேலையை பொறுத்தவரை சாதகமற்ற சூழ்நிலையே நிலவுகிறது. எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைப்பது கொஞ்சம் சிரமமாக இருக்கலாம். வீண் பழிக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை உண்டாகும் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பரிகாரமாக விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் தீபமேற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.